அந்த அம்பாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. அதிலே பவானி என்பதும் ஒரு திருநாமம். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்புனா, அந்த ஊரோட பேரு பவானி, அங்கே இருக்கக்கூடிய ஆற்றின் பெயர் பவானி, அங்கே இருக்கக்கூடிய இறைவியின் பெயரும் பவானி. இறைவி, தலம், தீர்த்தம் இது மூன்றுக்குமே பவானி என்கிற பெயர் உண்டு. இந்த அம்பிகை மிகப்பெரிய வரப்பிரசாதி. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல வில்லியம் காரோ என்பவர் அந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். அவர் அந்த கோவிலுக்கு வெளியில ஒரு ஜன்னல் இருக்கு, அதுல 3 துளைகள் இருக்கும். அது வழியா இந்த அம்பாளை தரிசனம் செய்திருக்கிறாராம். அணு தினமும் தரிசனம் செய்திருக்கிறார். அந்த துளைகள் இன்றைக்கும் பவானி சங்கமேஸ்வரர் கோவில்ல உண்டு. நீங்க போனீங்கன்னா, வாய்ப்பு இருந்ததுன்னா, வில்லியம் காரோ என்கிற ஆங்கிலேயர் நாள் தவறாமல் அம்பிகையை தரிசனம் செய்த அந்த சாளரத்தில் இருக்கக்கூடிய துளைகளை நீங்க பார்த்துட்டு வாங்க. அவர் இந்த கோவிலுக்கு முக்கியமாக அம்பாளுக்கு தந்தத்தாலான கட்டிலை காணிக்கையாக கொடுத்திருக்கிறார். தன்னுடைய உயிரை காப்பாற்றிய அம்பாளுக்கு காணிக்கையாக ஒரு ஆங்கிலேயர் கொடுத்த தந்த கட்டில் இந்த கோவிலில் உண்டு.